லக்ஷ்மி, லக்ஷ்மி, ரொம்ப பசி எடுக்குது, எனக்கு சாப்பாடு போடு. சரிங்க, சாப்பாடு போடுறேன். முதல்ல கை கால் கழுவிட்டு வாங்க. சரி சரி, நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன். சீக்கிரமா சாப்பிடணும், ரொம்ப பசி எடுக்குது. ஆமா, இன்னைக்கு இவ என்ன சமைச்சிருக்கான்னு தெரியலையே. லக்ஷ்மி, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்க? நம்ம தோட்டத்துல விளைஞ்ச வெண்டைக்காய் குழம்பு வச்சிருக்கேங்க. என்னது வெண்டைக்காவா? நீ வெண்டைக்கான்னு சொன்ன உடனே என்னோட பசியே போயிடுச்சு. உனக்கு தெரியாது எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு. என்னங்க அப்படி பேசுறீங்க? வெண்டைக்காய் உடம்புக்கு எவ்வளவு நல்லது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காது. பக்கத்து வீட்டு சாந்தம்மா ஏதோ குழம்பு வச்சிருக்காங்க, நல்ல வாசனை வருது, போய் வாங்கிட்டு வா. நான் இங்க உங்களுக்காக கஷ்டப்பட்டு குழம்பு வச்ச பக்கத்து வீட்டுல போய் குழம்பு வாங்கிட்டு வர சொல்றீங்க? இங்க பாரு, இப்பெல்லாம் உனக்கு குழம்பு நல்லாவே வைக்க தெரியல. முதல்ல பக்கத்து வீட்டுக்கு போய் குழம்பு வாங்கிட்டு வா. முதல்ல போய் குழம்பு வாங்கிட்டு வா. பக்கத்து வீட்டு சாந்தம்மா நல்லா சமைக்கிறாங்க. ஆமாங்க, வீட்டுல பொண்டாட்டி கஷ்டப்பட்டு சமைச்சா அது உங்களுக்கு பிடிக்காது, பக்கத்து வீட்டு சமையல் தான் பிடிக்கும். இப்படி லக்ஷ்மி கோவமா பக்கத்து வீட்டுக்கு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போனா. சாந்தம்மா, என்ன குழம்பு வச்சிருக்க? உன் வீட்டு குழம்பு நல்ல கமகமான வாசனை வருதுன்னு என் வீட்டுக்காரு சொல்லி அனுப்புனாரு. கீரை குழம்பு கடைஞ்சிருக்க நீ. அப்படியா? உங்க அண்ணன் உங்ககிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வர சொன்னாரு. அவருக்காக கஷ்டப்பட்டு நான் வெண்டைக்காய் குழம்பு வச்சா அந்த குழம்பு அவருக்கு வேண்டாமா? சரிங்க அண்ணி, இங்கே இருங்க, இப்ப கொண்டு வந்து தரேன் அப்படின்னு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு உள்ள போனா. உள்ள போய் குழம்பு கொண்டு வந்து கொடுத்தான். சரி அண்ணி, நான் இன்னும் கிளம்புறேன், உங்க அண்ணன் பசியில இருக்காரு அப்படின்னு சாந்தம்மா கிட்ட இருந்து குழம்பு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்து தன்னோட புருஷனுக்கு கொடுத்தான். ராமையா அந்த குழம்பு சாப்பிட்டு, ஆஹா, பக்கத்து வீட்டு சாந்தம்மா எவ்வளோ நல்லா சமைக்கிறா, நீ அவகிட்ட கேட்டு கொஞ்சம் சமையல கத்துக்கிட்டு சமையல் செய். ஆமாங்க, கிச்சனுக்கு வந்து முதல்ல நீங்க சமைச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். ஐயையோ, நானா? நான் குழம்பு வைக்கிறதா? அது முடியாது. அப்போ லக்ஷ்மிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அப்போ பக்கத்து வீட்டு சாந்தம்மா அங்க வந்தா. அண்ணி, அண்ணி, என்னம்மா இங்க வந்திருக்க? உங்க அண்ணனுக்கு நான் செய்யற குழம்பு பிடிக்கலையா, அதனால உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வர சொன்னாரு. ஓஹோ, அப்படியா, சரி இரு கொண்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போனா. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் வீட்டு குழம்ப இன்னொருத்தர் மாத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் திண்ணையில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, எங்க அண்ணனுக்கு நான் வைக்கிற குழம்புனா ரொம்ப பிடிக்கும், உங்க அண்ணனுக்கு நீங்க வைக்கிற குழம்புனா ரொம்ப பிடிக்கும். ஆமாமா, இந்த சாந்தினி கூட அவங்க அப்பாவை பார்த்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கா. நான் வைக்கிற குழம்புன்னா அவளுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
ஐயோ அண்ணி, எங்க வீட்லயும் பசங்க இப்படிதான் பண்றாங்க. நான் வைக்கிற குழம்புனா பிடிக்கிறதே இல்ல. சரிங்க அண்ணி, நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கலாம். நீங்க வைக்கிற குழம்பு எனக்கு கொடுங்க, நான் வச்சுட்டு குழம்பு உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரி சாந்தா, அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் பண்ற குழம்ப இன்னொருத்தரும், இன்னொருத்தர் பண்ற குழம்ப ஒருத்தரும்னு குழம்ப மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராமையா சாப்பிட்டுக்கிட்டு, லக்ஷ்மி, பக்கத்து வீட்டு சாந்தம்மா பாத்தியா எவ்வளவு நல்லா குழம்பு வச்சிருக்கா, உன்னை விட வயசுல சின்னவ, அவகிட்ட கேட்டு குழம்பு வைக்க கத்துக்க அப்படின்னு ரங்கையா சொன்ன உடனே லக்ஷ்மி ரொம்ப கவலைப்பட்டா. ஆமாங்க ஆமா, ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டு உங்களுக்காக குழம்பு வச்சா என் குழம்பு உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பக்கத்து வீட்டு லக்ஷ்மி வைக்கிற குழம்பு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு கோவமா உள்ள போயிட்டா. இப்படி லக்ஷ்மி பக்கத்து வீட்டுல இருந்து குழம்பு எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தா. என்னங்க நீ, நீங்க வைக்கிற குழம்பு என் வீட்டுக்கும் நான் வைக்கிற குழம்பு உங்களுக்கும்னு தானே ஒப்பந்தம். இப்ப எதுக்காக நான் வைக்கிற குழம்பு வேண்டான்னு சொல்றீங்க? ஆமா சாந்தி, இன்னும் எவ்வளவு நாளுக்கு தான் நம்மளும் இப்படி நாடகம் ஆடுறது? அதனாலதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இனிமே நீ வைக்கிற குழம்ப நான் வச்சேன்னு உங்க வீட்டுல கொடு, நான் வைக்கிற குழம்ப நீ வச்சேன்னு என் வீட்டுல குடுக்கறேன். சரிங்க அண்ணி, இது கூட நல்லதா இருக்கு. ஒரு நாள் லக்ஷ்மி சமைச்சுக்கிட்டு இருந்தா. சமையலெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் சாந்தா கொடுத்தா அப்படின்னு அந்த குழம்ப புருஷனுக்கு கொடுத்தா. லக்ஷ்மி, சாந்தா வைக்கிற குழம்புக்கு போட்டா போட்டி போட யாருமே இல்ல, அவ்வளவு ருசியா இருக்கு. ஆ ஆமா ஆமா இருக்கும். சாந்தம்மா வைக்கிற குழம்ப சாப்பிடாம நீ வைக்கிற குழம்ப சாப்பிட்டு இருந்தா நான் எப்பவோ செத்து போயிருப்பேன். லக்ஷ்மிய குழம்பு வச்சாலும் புகழ்றது மட்டும் சாந்தாவ. நாட்கள் போக போக சாந்தம்மா வைக்கிற குழம்பு தான் ராமையாவுக்கு புடிச்சு போச்சு. அத பொறுக்க முடியாம லக்ஷ்மி உண்மையெல்லாம் சொல்லிட்டா. லக்ஷ்மி, என்ன மன்னிச்சிடுறி. நீ செய்யற சமையல பக்கத்து வீட்டு சாந்தம்மா தான் சமைச்சு கொடுத்தான்னு நினைச்சுக்கிட்டு நான் அவளையே புகழ்ந்துகிட்டு இருந்தேன். நீ செய்யற சமையல நான் ருசியே பார்க்காம உன்னையே திட்டிக்கிட்டு இருந்தேன். நான் ஒவ்வொரு நாளும் சமையல் அறையில உங்களுக்காக கஷ்டப்பட்டு குழம்பு வச்சா நீங்க அந்த குழம்ப சாப்பிட்டுட்டு புடிக்கல புடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதனால எனக்கும் எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? நீங்க பக்கத்து வீட்டுக்காரிய புகழும் போது என் மனசு கேட்கலங்க, அதனாலதான் உண்மையை சொல்லிட்டேன். லக்ஷ்மி, இனிமே உன் சமையல நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். உன் சமையல் ரொம்ப நல்லா இருக்கு, என்ன மன்னிச்சிடுறி. இப்படி அன்னையில இருந்து லக்ஷ்மி செய்யற சமையலையே சாப்பிட்டுட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. மாட்டு வண்டியில காசிக்கு புறப்பட்டாங்க மல்லையா பாப்பையா. காசிக்கு போய் சேர நாற்பது மைல் இருக்கும். ஐயா, இங்கிருந்து காசிக்கு போய் சேர்றதுக்கு சுமாரு நாற்பது மைல் இருக்குங்க ஐயா. நாளைக்கு காலையில எல்லாம் போய் சேர்ந்துருவோம். அப்பா, எவ்வளோ நாளா காசிக்கு போனோம் போனோம்னு நினைச்சேன், இன்னைக்குதான் நிறைவேறி இருக்கு. ஐயா, நம்ம ஊர்ல நம்மள தவிர இது வரைக்கும் யாருமே காசிக்கு போனதே இல்ல. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு மாட்டு வண்டியில காசிக்கு புறப்பட்டாங்க.
இப்படி முன்னாடி போக போக மோடம் மூடிக்கிச்சு. உடனே ஜோரா மழை வர ஆரம்பிச்சது. ஐயோ பாப்பையா, மழை ஜோரா வருது, எங்கேயாவது வீட்டு சாப்பாடு இருந்தா அங்க வண்டியை நிறுத்து, சீக்கிரமா வண்டிய சைட்ல விடு. என்னது வீட்டு சாப்பாடா? ஐயோ நான் வரமாட்டேன். எதுக்கு அப்படி பேசுற? நீ பாதி நான் பாதி காசு போடலாம் வா. இல்லங்கய்யா, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன், என் கையில சுத்தமா காசு இல்ல. ஐயோ பிசுனாரி, மழை வந்துகிட்டு இருக்கு, எங்கடா இருப்ப? ஐயா நான் இந்த மரத்து கீழேயே இருக்கிறேன். சரி நீ எங்கேயாவது இரு, அந்த வீட்டாண்ட நிறுத்து அப்படின்னு சொன்ன உடனே பாப்பையாவும் கொஞ்ச தூரத்துல இருக்கிற அந்த வீட்டுக்கிட்ட வண்டியை நிறுத்தினா. ஐயா நீங்க சொன்ன வீடு இதுதான்னு நினைக்கிறேன், நீங்க போய் அங்க ஓய்வு எடுத்துக்குங்க, நான் அந்த மரத்துக்கடியில அங்கே படுத்து தூங்குறேன். சரி நீ ஏன் பேச்சா கேட்க போற அப்படின்னு சொல்லி சித்தையாவும் அங்கிருந்து கிளம்பி அந்த வீட்டுக்கு போனாங்க. போய் கதவு தட்டினாங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருந்து ஒரு அம்மா வந்தாங்க. சித்தையா காசு கொடுத்து அங்கே தங்கிக்கிட்டாரு. பாப்பையா மட்டும் வண்டியிலே படுத்துக்கிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தான். ஐயோ இவ்வளவு ஜோரா மழை வருது, என்ன பண்றது? இந்த மழை மட்டும் வரலன்னா இவ்வளவு நேரத்துக்கு பாதி தூரம் போய் சேர்ந்திருக்கலாம். இப்படி தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சான். ஜோரா இடி மின்னலோட மழை வந்தது. அந்த மழை சத்தத்துக்கு மாடுங்களே ரொம்ப பயந்து போயிடுச்சுங்க. அந்த மழை சத்தத்துக்கு அவனும் பயந்துட்டான். பயந்து போய் மாடு மேல விழுந்தான். உடனே அந்த மாடு அவனை எட்டி உதைச்சது. அவன் அங்கிருந்த சாணி பள்ளத்திலே போய் விழுந்தான். ஐயோ பாழா போன மாடு என்ன உதைச்சிருச்சு. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே மாட்டு வண்டிய பார்த்தான். ஆனா மாடே இருக்கல. அந்த இடி மின்னலோட சத்தத்துக்கு மாடே பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிருச்சு. உடனே பாப்பையாவும் மாடு பின்னாடியே ஓடினான். ஆனா அவனால ஓட முடியல. அவன் ஓடி ஓடி அங்க கீழே ஒரு பள்ளம் இருந்துச்சு. கவனிக்காம அதுக்குள்ளேயே போய் விழுந்துட்டான். ஐயோ அம்மா, என்ன காப்பாத்துங்க! ஐயோ கடவுளே, என் கை காலு உடைஞ்சிருச்சா? ஐயோ நான் எங்க இருக்கிறேன்? யாராவது இருக்கீங்களா? என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க அப்படின்னு ஜோரா கத்துனான். இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ சாதனை பண்ணி மேல வந்துட்டான். ஐயோ இந்த மாடை புடிக்க போய் என் உயிரையே இழந்திருப்பேன். இதுக்கப்புறம் எங்க போறது? சரி அந்த சித்தையா போனாரே அங்கேயே போறேன் அப்படின்னு வந்து கதவு தட்டுனா. அந்த அம்மா எந்திரிச்சு வெளியே வந்தாங்க. உடனே இவனோட வேஷத்தை பார்த்தாங்க. யாருப்பா நீ இந்த நேரத்துல வந்திருக்க? ஓ பிச்சைக்காரனா? இங்க பாருப்பா, உனக்கு சாப்பிட கொடுக்க இங்க எதுவுமே இல்ல. அம்மா நான் பிச்சைக்காரன் இல்ல. எனக்கு நீங்க இங்க தங்க இடம் கொடுத்தீங்கன்னா விடிய காலையிலேயே இங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறேன். என்னது, உனக்கு இங்க தங்குறதுக்கு இடம் கொடுக்கணுமா? உடம்பு முழுக்க சாணிய வச்சுக்கிட்டு வந்திருக்க. உன்னை மட்டும் வீட்டுக்குள்ள சேர்த்தா வீடு முழுக்க சாணி ஆயிடும். இங்க பாருப்பா, உனக்கு இங்கெல்லாம் இடம் கொடுக்க முடியாது. இங்கிருந்து முதல்ல கிளம்பிப்போ அப்படி சொல்லி கதவை சாத்திட்டாங்க.
அவனுக்கு எதுவுமே செய்ய முடியாம, உடம்பு முழுக்க சாணி இருக்கிறதுனாலதான் அந்த அம்மா வீட்டுக்குள்ளேயே என்ன சேர்க்கல. சரி, வேற என்ன பண்றது, இன்னைக்கு இங்கே இருக்கிறேன் அப்படி சொல்லிக்கிட்டு அங்கேயே படுத்து தூங்குனான். இப்படி விடிய காலையில ஆச்சு. சித்தையா வெளியே வந்தாரு. சாணியோட உக்காந்துருக்கிற பாப்பையாவை பார்த்தாரு. பாப்பையா, என்ன நீ இந்த வீட்டாண்ட வந்து உக்காந்துருக்க? ஆமா, என்ன இது? என்னன்னு சொல்றதுங்க ஐயா, இடி மின்னலு மழை சத்தத்துக்கு மாடு என்ன எட்டி உதைச்சிருச்சு. நான் போய் சாணத்திலேயே விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சித்தையா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஐயோ பைத்தியக்காரா, நான் இங்க தூங்க வரும்போதே உன்னையும் கூப்பிட்டேன்ல, நீ தான் காசு செலவாகுதுன்னு வண்டியிலேயே படுத்திருந்த. இப்ப பாத்தியா உன்னோட நிலைமைய, உன்னோட பிஸ்னாரித்தனத்தினால ஆனது என்னன்னு. போதங்க ஐயா, சிரிக்காதீங்க, நான் முதல்லயே சாணத்துல இருக்கேன், என்னை பார்த்து நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சரி பாப்பையா, சரி வா, நேரமாகுது, நம்ம கிளம்பலாம். எங்கிருந்து கிளம்புறது? அங்க மாடே இல்ல, எங்க போறது? என்னது மாடு இல்லையா? என்ன ஆச்சு? நான் தான் சொன்னேனே இடி மின்னலு சத்தத்துக்கு மாடு ஓடி போச்சுன்னு. சரி வாங்க, மாடை போய் தேடலாம். மாடுக்கு பின்னாடியே போய் பள்ளத்துல விழுந்து செத்து பொழைச்சு வந்திருக்கேன். இப்ப என்ன பண்றது? வாங்கய்யா போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு நதி கரைக்கெல்லாம் தேட போனாங்க. பாப்பையா ஊரு ஜனங்க கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா இவனோட உருவத்தை பார்த்து பைத்தியக்காரன்னு ஓடி போயிட்டாங்க. பாப்பையா, உன்னை நம்பி உன் கூட வந்தனே, என் செருப்பால என்ன நானே அடிச்சுக்கணும். நீயும் உன்னோட பிசுனாரித்தனமும். நான் என்னங்கய்யா பண்றது, இடி மின்னல் சத்தத்துக்கு மாடு பயந்து ஓடி போச்சு. இங்க பாருடா பாப்பையா, உன் கூட இருந்தா என்னையும் பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. நான் இன்னும் இங்கிருந்து போயிடுறேன். சரி, இந்த துணியாவது மாத்தலாம்ல. என்கிட்ட எங்க இருக்கு இன்னொரு சொக்கா? இத தோச்சு போட்டா கல்லு மேல இருக்கும், காய வச்சா என் உடம்புல இருக்கும். அடப்பாவி, ஒரு சட்டை கூட இல்லையா? சரி, என் சட்டைய போட்டுக்கோ. உங்க சட்டையா? திருப்பி கேட்க மாட்டேன்னு சொன்னா வாங்கிக்கிறேன். ஐயோ கடவுளே, சரி நான் இங்கிருந்து நடந்தே போறேன் அப்படின்னு காசி யாத்திரைக்கு நடந்தே போக ஆரம்பிச்சாரு. இந்த பிஸ்னரி கூட இருந்தா எனக்கும் அவனோட நிலைமைதான், எப்படியாவது நடந்துகிட்டே காசி யாத்திரைக்கு போனோம் அப்படின்னு நடந்தே போனாரு. பாப்பையா சித்தையா பின்னாடியே போனா. ஐயா நில்லுங்க ஐயா, இப்படி தனியா விட்டுட்டு போனா எப்படி? முதல்லயே எனக்கு கொஞ்சம் புத்தி இல்ல. இப்படி பின்னாடியே போனா. ராமேஸ்வரம் போனா கூட சனீஸ்வரம் விடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பதான் அதை நேரடியா பாக்குறேன். நீ ஏன்டா என் பின்னாடியே வர? இங்க பாருடா, எனக்கு நடந்து போக வழி தெரியும், உன் வேலைய நீ பாத்துட்டு போ அப்படின்னு எவ்வளவுதான் சொன்னாலும் பாப்பையா சித்தையா பின்னாடியே போனா. இப்படி மறுநாள் காலையில ஆகும்போது ரெண்டு பேரும் காசிக்கு போய் சேர்ந்தாங்க.
காசியில ரெண்டு பேரும் அந்த தண்ணியில குளிச்சு முடிச்சாங்க. டேய் பாப்பையா, காசிக்கு வந்தா ஏதாவது விட்டுட்டு போகணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க, நீ என்ன விட்டுட்டு வர? ஐயா, எப்படியும் அந்த சாணத்துல என் துணி பாழாயிடுச்சு. இப்ப நான் அந்த துணியை தான் இங்கே விட்டுட்டு வர போறேன். ஐயோ மரமண்டை, விட்டுட்டு போனோம்னு சொன்னா பொருளுங்களை விட்டுட்டு போனோம்னு இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணத்தை விட்டுட்டு போனோம். ஐயா, அப்படின்னு என்கிட்ட எதுவுமே இல்லைங்கய்யா. நீ முதல்ல உன்னோட பிஸ்னாரித்தனத்தை இங்கே விட்டுட்டு வா, அதுதான் உனக்கும் நல்லது. ஐயா, அது என்னோட பிஸ்னாரித்தனம் இல்ல, என்னோட தெளிவான புத்தி. நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தா காசிக்கு நடந்தே வர மாதிரி அந்த கடவுள் செஞ்சிருப்பான். பாத்தீங்கல்ல, மாடே ஓடி போய் நம்ம ரெண்டு பேரும் காசிக்கு நடந்தே வந்தோம்ல. நீ சொல்றது என்னவோ சரிதான், ஆனா உன்னோட பிஸ்னாரித்தனம் நல்லதில்ல. சரிங்கய்யா, நீங்க இவ்ளோ தூரம் சொல்றதுனால என்னோட பிஸ்னாரித்தனத்தை விடுறதுக்கு நானும் முயற்சி பண்றேன். ரொம்ப நல்ல விஷயம். முதல்ல அந்த பரமேஸ்வரனை வேண்டிக்கோ. இப்படி பிஸ்னாரியோட காசி யாத்திரை முடிஞ்சது. நீங்களும் இந்த மாதிரி காசி யாத்திரைக்கு போயிருக்கீங்களா? போயிருந்தா அதை பத்தி கமெண்ட்ல தெரிய வைங்க. Thank you for வாட்சிங்.